என் பேர் சதீஷ்குமார். நான் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தேடலில் கொஞ்சம் இருந்துகிட்ருக்கேன். இப்போ மார்க்கங்கிறது நம்ம இறைவனை அடைகிறதுக்கான ஒரு வழி மட்டும்தான். அதை நம்ம எந்த மார்க்கத்தை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கங்கிறத நானே ஏற்றுக்கிறேன். இப்போ நான் குரான் படிக்கிறது தமிழில் படிக்கிறேன். எனக்கு இப்போ நீங்கள் இப்போ நம்ம இந்த அரங்கத்தில் நம்ம தமிழில் தான் பேசிக்கிறோம். ஆனால் நம்ம நான் இறைவனை வணங்குறது மட்டும் நான் அரபில் போய் வணங்குற மாதிரி மசூதியில் வா பாங்கு சொல்கிறது அரபில் பாங்கு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு புரியாத மொழியில் அவங்க பாங்கு சொல்கிறத எனக்கு ஒரு அது ஏன் பா அரபில் மட்டும் பாங்கு சொல்கிறாங்க, ஏன் தமிழில் சொல்லக்கூடாதா ஒரு டவுட்டு. அதே மாதிரி இன்னொரு டவுட்டு வந்து பெண்கள் வந்து எந்த மார்க்கத்துலையும் தலைமை அதாவது பாங்கு சொல்கிறவங்களா முஸ்லீம்லேயும் கிடையாது, கிறிஸ்டின்லேயும் கிடையாது. பெண்கள் வந்து ஃபாதர் மட்டும்தான் இருப்பாங்க, பெண்கள் கிடையாது. அதே மாதிரி ஹிந்துலையும் கோயிலுக்குள்ளே அர்ச்சகராக ஆண்கள் தான் இருப்பாங்க. மொழி வந்து ஏன் மொழி வந்து ஒரு டவுட்டாக கேட்டோன்னா எல்லா மார்க்கத்துலேயுமே மொழி வந்து ஏற்றுக்கப்பட்டது. இஸ்லாத்தை தவிர மற்ற எல்லா மார்க்கத்தை இப்போ சமஸ்கிருதத்தில் ஹிந்து கோயிலெல்லாம் இப்போ சமஸ்கிருதத்துலேயும் பண்ணலாம், தமிழ்லையும் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இஸ்லாத்தில் மட்டும் இது வரைக்கும் தமிழில் இது பண்ணலாம்னு சொல்லி எந்த ஒரு சட்டமும் கவர்மெண்ட்டும் இது பண்ணலை. முஸ்லீமில் உள்ளவங்களும் அதை தமிழில் பாங்கு சொல்கிறது கிடையாது.
சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள் ஒரு மூன்று கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, அரபு மொழியில் பள்ளிவாசலை வந்து பாங் சொல்கிறாங்களே, இது எதற்காக அப்படி சொல்கிறாங்க? அப்போ தமிழ் பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அப்போ அரபு மொழிக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களா என்பதுதான் அவர்களுடைய பிரதான கேள்வியாக இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை மொழிக்கு முக்கியத்துவம் எப்போதுமே கிடையாதுங்க. மொழி வந்து சிறந்த, இது சிறந்த மொழி, இது முதன்மையான மொழி, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் கிடையாது. இந்த அரபு மொழி என்பது என்னவென்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரபு மொழி என்பது நாங்கள் இறுதி தூதராக நம்புகிறோம் இல்லையா, நபிகள் நாயகம் முகமது அவர்கள். அந்த நபிகள் நாயகம் எங்கே பிறந்தார்கள் என்று சொன்னால் ஒரு அரபு தேசத்தில் பிறந்தார்கள். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மக்கா என்கின்ற ஒரு மாநகரத்தில் நபிகளார் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய தாய்மொழி எதுவென்று சொன்னால் அரபு மொழி தான் தாய்மொழி. அப்ப அந்த அரபு மொழியில் இருக்கக்கூடிய அவர்தான் தூதராக தேர்வு செய்யப்படுகிறார். அந்த தூதராக தேர்வு செய்யப்பட்டவருக்கு இறைவனிடத்திலிருந்து செய்தி வருகிறது. அந்த செய்தியை அவர் அறிந்த மொழியில் தான் இறைவன் கொடுக்க முடியும். அப்ப அவர் அரபு மொழி தெரிந்திருந்தது, அதனால் அரபு மொழியில் அவருக்கு வேதம் கொடுக்கப்பட்டது.
அந்த அரபு மொழிதான் அருள்மறையும் அருளப்பட்டது. அவர் என்ன அரபு மொழியில் அவர் பேசினாரோ, என்ன அவர் அரபு மொழியில் வகியை இறை செய்தியை கொடுத்தாரோ அது அரபு மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி அரபு மொழியில் பதிவு செய்யப்பட்ட மூலப்பிரதி இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அரபு மொழியில் அவருக்கு வேதம், இறை வேதம், இறை செய்தி கொடுக்கப்பட்டதில்ல. அதை என்ன செஞ்சாங்கன்னா தோல்ல எழுதி அது பாதுகாக்கப்பட்டது. இந்த அரபு மொழியில் பாதுகாக்கப்படுவதால் என்ன நன்மை அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்குங்க ஃபர்ஸ்ட். அடுத்தடுத்த விளக்கங்கள் சொல்கின்றேன். இந்த அரபு மொழியில் மூல மொழியில் இந்த வேதம் அருளப்பட்டிருக்குல்ல, இந்த வேதம் இன்றைக்கு என்ன சொல்கிறதோ அந்த அரபு மொழியின் மூலம் இருக்கு இல்லையா, இதுதான் உலக நாடுகள் முழுவதும், நீங்கள் எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க கென்யாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, லிபியாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, வளர்ந்த ஐரோப்பிய நாடுகளான அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போல ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அரபு மொழியில் வேதம் கொடுக்கப்பட்டதில்லை. அந்த மூலப்பிரதியின் காப்பி தான் அப்படியே நாங்க இன்னைக்கு திருக்குரான் கொடுக்குறோம், உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த மூலப்பிரதி இருக்கும், அரபியில் எழுதிருக்கும், அது அப்படியே இருக்கும், அச்சு அளவு கூட பிசையாமல் அப்படியே இருக்கும். ஏன் இப்படி கொடுக்கப்படுகிறது? இது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு அரபி மொழியில கொடுத்தாங்க இல்லையா, அந்த இறை செய்தியில் நாம எதையுமே சொல்லிட முடியாது, எதையும் திருத்திட முடியாது, கூடுதலாகவோ குறைவாகவோ ஒரு மனிதன் செய்துவிட முடியாது. உதாரணத்துக்கு நீங்க இப்ப அரசியல் சாசன சட்டம் இருக்கு. அரசியல் சாசன சட்டம் அம்பேத்கரால் வடிவமைக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பல திருத்தங்கள் அந்த அரசியல் சாசன சட்டத்தில் செய்யப்படுகிறது. ஒரு அரசியல் சாசன சட்டத்தில் விரும்பியவர்கள் திருத்தலாம், விரும்பியவர்கள் சட்டத்திற்கேற்ப நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை மாற்றம் செய்யலாம். இது மனிதன் உருவாக்கியதில் செய்யலாம். ஆனால் இறைவன் கொடுக்கிறான் ஒரு வேதம், அந்த வேதத்தில் ஒரு மனிதன் செய்ய முடியுமான செய்யக்கூடாது, செய்ய முடியாது. செய்யக்கூடாது என்பதற்கு தான் இறைவன் என்ன செய்கின்றான், அவர் அளித்த மொழியில் இறை தூதர் முகமது அவர்கள் அறிந்த மொழியில் வேதத்தை கொடுக்கின்றான். அது எழுத்துருவாக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு இதில் ஓரளவு கூட மூலப்பிரதி அங்க இருக்கிறது, அதனுடைய காப்பி தான் அப்படியே அச்சச்சா போயிட்டே இருக்கு. இது உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி இருக்கிறது. அப்ப இதுல எந்தவித மாற்றங்களும் ஒருவன் செய்ய முடியாது. ஒரு பாதுகாப்பிற்கு இந்த மொழி பாதுகாப்பு இந்த அரபி மொழியில் கொடுக்கப்பட்டதால் இருக்கிறது. இப்ப இறைவன் இதை சொன்னான். உதாரணத்துக்கு நீங்க இன்னொரு செய்தியை சொல்றேன். கிறிஸ்துவத்தில் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு இருக்குல்ல, புதிய ஏற்பாடுக்கும் பழைய ஏற்பாடுக்கும் இரண்டுமே வேதம் என அவர்கள் நம்புகிறார்கள். இரண்டுக்கும் முரண்பாடுகள் நிறைய இருக்கும். ஆகமங்களில் பல நூறு வசனங்கள் விடுபட்டு இருக்கும். என்ன காரணம்னா அது மூலமொழி இல்லை.
மூலமொழி இல்லாததின் காரணமாக அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? சிலதை விட்டு விடுவார்கள், சிலதை மாற்றங்களை செய்வார்கள். அப்ப அது இறைவேதமா ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. ஆனா அரபு ஒரே வேதம், தாய் மூல மொழி இருக்கிறது. அதை நீங்க போய் நீங்க துர்க்கியில இருக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமறையை பார்த்தீர்கள் என்றால் உங்களிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த அரபு வேர்த்த இருக்கு இல்லையா, அது அப்படியே இருக்கும். இதை பாதுகாப்பதற்குத்தான் இந்த அரபு மொழியை இறைவன் கொடுத்து அந்த தூதருக்கு அந்த மொழி அவருடைய தாய்மொழியாக இருந்ததால் கொடுத்திருக்கின்றான். ஆனால் இதற்கு சிறப்பு உண்டா என்று சொன்னால் சிறப்பெல்லாம் கிடையாது. தமிழ் பேச கிடையாது, அரபு மொழி சிறந்ததா என்றால் கிடையாது. மற்ற மொழிகளை காட்டிலும் அரபு மொழி சிறந்ததா என்றால் கிடையாது. மொழி வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஆனால் இந்த அரபு மொழி எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது தெரியுமா? நீங்க தமிழ் பேசக்கூடியவர் இங்க இருக்கிறீங்க, இங்கிலாந்துல இருக்கிறவர் இங்கிலீஷ் தான் பேசுவார், அவருக்கு அரபி தெரியாது. இப்ப நம்ம பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றோம்ல, நான் பாங்கு சொல்கின்றேன், தொழுகைக்கு விரைந்து வாருங்கள், தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது என்று நான் இப்ப தமிழ்ல சொன்னா நீங்க விளங்கிக்குவீங்க. நான் இப்ப இங்கிலீஷ்ல இருக்கிறான்ல அரபுல, அவன்கிட்ட போய் நான் வந்து தமிழ்ல சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? சொல்றேன், அங்க இருப்பான்ல, அவனுக்கு என்ன புரியும்? புரியாது. அப்போ ஒட்டுமொத்த மக்களும் ஒரே நேரத்தில் புரிந்து கொள்வதற்கு எது வேணும்? இறைவன் காட்டுகின்றான். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் இறைவன் மிகப்பெரியவன், நீங்க வணக்க வழிபாடுக்கு வாருங்கள் என்று ஒரு மொழியில் ஒரு சொல்றேன். இப்ப எனக்கு மொழியே தெரியல, எனக்கு வந்து அண்ணன் கேட்கிறவன் ஆங்கிலமும் தெரியல, தமிழும் தெரியல, தெலுங்கும் தெரியல, நான் சிங்களம் தெரிஞ்சேன்னா, ஆனா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லப்படுது. இப்ப எனக்கு என்ன புரிகிறது? ஓ, தொழுகைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு தெரியுது இல்ல? இது ஒரு மொழியா இருக்கும்போது புரியுதாரா இல்லையா? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் இங்க சொல்லும் போது நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு நான்கு ஐந்து நபர்கள் இருக்கிறோம், நான் சிங்கள நான் இருக்கிறேன், பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் பேசக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சைனீஸ் பேசக்கூடியவர் இருக்கிறார். இப்போ நாலு பாங்கு சொல்றதா, நாலு நேரம் நாலு மொழியில சொல்றதா? ஒரு குழுவா இருக்கிறாங்க, ஒரு ஐநூறு பேர் சிங்களவர் பேச இருக்கிறாங்க, ஒருத்தர் தமிழ் பேசக்கூடியவர் இருக்கிறாங்க, ஒருத்தர் இங்கிலீஷ் பேசக்கூடியவர் இருக்கிறார், இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சைனீஸ் பேசக்கூடியவர் இருக்கிறார். பாங்கு ஒன்னு சொல்லணும், என்ன மொழியில சொல்றது? நான் தொழுகைக்கு வரணும், குறித்த நேரத்தில் வரணும், பாங்கு சொன்னா பள்ளிவாசலுக்கு வரணும். அப்போ ஒரு மொழி இருந்தால்தான் என்ன ஆகும்? எல்லோருக்கும் புரியும். பாங்கு சொல்லப்படுகிறது, வணக்க வழிபாடுக்கு இறைவன் அழைக்கிறான் என புரிகிறதா இல்லையா? அப்ப இதை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த வேதம் கொடுக்கப்பட்டது, சரியா? அப்ப இதை படிக்கிறோம்ல, இப்ப நான் படிக்கிறேன், சரி இது பாங்கு சொல்றது புரிஞ்சுக்கிறேன், நான் எப்படி படிப்பேன் என்று சொன்னால், நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு அரபு படிக்கும் பொழுது தமிழ் விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னவோ அதனுடைய மூ தமிழ் பிரதி அதுல இருக்கிறது, மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை நீங்க படிக்கிறீங்க. இதை படிப்பதனால் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற விளக்கம் புரிந்து கொள்கிறது. ஆனால் எனக்கு தேவை இருக்கிறது, இறைவன் எல்லா மொழியும் அறிந்தவன். இறைவன் ஒரு மொழியை மட்டும் அறிந்தால் அவன் பலகீனமா இருப்பான், இறைவனா இருக்க முடியாது. மனிதன் பேசக்கூடிய எல்லா மொழியும் அறியக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு இருந்தால்தான் இறைவன். அப்ப எனக்கு தேவை இருக்கிறது, எனக்கு ஒரு எனக்கு ஒரு பெண் குழந்தை வேணும்னு கேட்கிறேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அரபு தெரியாது, ஆனால் பிரார்த்தனை இருக்குல்ல, என்னுடைய வேண்டுதல் இருக்குல்ல, அதை நான் எனக்கு தெரிந்த மொழியில் இறைவனிடத்தில் கேட்கலாம். எல்லாம் எனக்கு ஒரு பெண் குழந்தையை கொடு, எனக்கு கடன் இருக்கிறது, கடனை அடைத்து சீக்கிரம் அடைப்பதற்கான வாய்ப்பை கொடு. இப்படி நான் என்னுடைய மொழியில் நான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அது இறைவன் அறிந்து கொள்கின்றான். அப்ப இறைவன் அறியக்கூடிய மொழி எல்லா மொழிகளும். என்னுடைய தேவைகளை கேட்கும் பொழுது என்னுடைய மொழியை அவன் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். மக்களை ஒருங்கிணைத்து வணக்க வழிபாடுகளை கழிக்கும் பொழுது ஒரு மொழி என்பது தேவை இருக்கிறது. இது மொழி சிறப்பெல்லாம் கிடையாது. ஒரு மொழியாக இருக்கும் பொழுது எல்லோரும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதனால தான் அரபுல வந்து நம்ம வந்து பாங் சொல்கின்றோம்.